ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டென்த்து நியூ தமிழ் இதில் இயல் ஒன்றில் இருக்கிற விரிவானம், அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோன்னா உரைநடையின் அணிகலன்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அந்த உரைநடை அணிகலன்கள் அப்படிங்கிற விரிவானத்தை பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். உரைநடையின் அணிநலன்கள் இது யார் எழுதுனாங்கன்னு பார்த்தோன்னா எழில் முதல்வன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு பேர் பேசிக்கிற மாதிரியான கற்பனை உரையாடல் தான் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் யார் யார் பேசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சங்க புலவரும் இணைய தமிழனும் பேசிக்கிற மாதிரியான ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முன்னாடி இருக்கலாம் ஜஸ்ட்டு வாட்ச் பார்த்துக்குங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு, முக்கியம் கிடையாது. நான் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த பாக்ஸில் பாருங்கள், முதல் தமிழ் கணினி இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மறையான திருக்குறளை தந்தை திருவள்ளுவர் பெயரில் ஒரு தமிழ் கணினி கொண்டு வந்திருக்காங்க. திருவள்ளுவர் பேரில் ஒரு தமிழ் கணினி கொண்டு வந்திருக்காங்க. அது எப்போன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு செப்டம்பரில். யார் கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தோன்னா டிசிஎம் டேட்டா ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற தனியார் நிறுவனம் தான் உருவாக்கி விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து என்னென்னா தமிழ் மொழியிலேயே வந்து டேட்டாவை உள்ளீடு செய்து நமக்கு தேவையான தகவல்களை வந்து வெளியீடு வெளியீடு வந்து கணினியிலேருந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், ஆங்கிலம் ரெண்டு மொழிகள்லையும் கையாளக்கூடியதாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை தேனாம்பேட்டையில் இருந்த புள்ளி விவரத்துறை அலுவலகத்திற்கும் தலைமை செயலகத்துக்கும் கோப்புகளை வந்து பார்த்திங்கன்னா கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறி பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி எதுன்னு பார்த்தாங்கன்னா திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளுவர் அப்படிங்கிற கணினி. அடுத்து இவங்க ரெண்டு பேர் பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா உணர்ச்சிகளை கட்ட ஓமை ஓமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவின்னு சொல்லி சங்கப்புலவர் சொல்லியிருக்காரு. இதை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு இணையத்தமிழர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கையை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலைக்கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உவமையை சொல்லியிருக்காரு. இது வந்து யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா நான் பார்த்தசாரதி அப்படிங்கிறவர் தான் குறிஞ்சி மலர் அப்படிங்கிற நூலை சொல்லியிருக்காங்க. இது திரும்ப ஒருத்தர் சொல்கிற குறிஞ்சி மலர் அப்படிங்கிற நூல் எழுதுனது நான் பார்த்தசாரதி. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்றே இயற்கையை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலைக்கண்ணாடிகளைப் போல் வடபுறமும் தென்புறமும் நீர்ந்த கண்மாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உவமை சொல்லியிருக்காரு. இன்னொரு உவமை வந்து பார்த்திங்கன்னா தண்டி அப்படிங்கிறவர் சொல்லியிருக்காரு. தண்டி என்ன சொல்லியிருக்காருன்னா உருவகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும்னு சொல்லிட்டு இவர் வந்து ஒரு உருவகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இலக்கியத்தில் வந்து பார்த்தோன்னா உவமையை விட உருவகம் தான் உணர்வுகளை தூண்டி எழுப்பதில் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தண்டி சொன்ன உருவகம் என்ன? பார்த்தசாரதி வந்து உவமையை பற்றி சொல்லியிருக்காரு, தண்டி வந்து உருவகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. தண்டி சொன்ன உருவகம் வந்து பார்த்திங்கன்னா உவமையும் பொருளும் வேற்றுமை ஒளிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணா சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகை தான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. இது ப இந்த இது வந்து யார் சொன்னாங்கன்னு பார்த்துக்கோங்க. களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகை தான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓம உருவு மறைந்து வந்தால் அதற்கு வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓம உருவு மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வந்து எடுத்துக்காட்டு உவமைன்னு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதுபோல் அப்படிங்கிற ஓம உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணியை வந்து உரைநடையில் பயன்படுத்தும் போது அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இணை ஒப்புன்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு உவமை அணியை வந்து உரைநடையில் பயன்படுத்தும் போது அதை வந்து இணை ஒப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள முடியும் என்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பது, இது வந்து ஐயர் ஒருவர் அமாவாசை காத்திருக்காதுன்னு சொல்லுவாங்க, இப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வா ராமசாமி அப்படிங்கிறவர் மழையும் புயலும் அப்படிங்கிற நூலை சொல்லியிருக்காரு. இந்த பாயிண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஊர் கூடின பிறகு தான் செக்கு தள்ள முடியும் அப்படின்னு காத்திருக்கவங்க காரியம் வந்து கைகூடாது. ஒரு புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை அப்படிங்கிறத வந்து யார் சொல்லியிருக்காங்கன்னா வா ராமசாமி மழையும் புயலும் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்காரு. இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, புயல் வந்து மழை வரும்போது நம்ம வந்து சாமியை வேண்டிக்குவோம், அந்த மாதிரி வெள்ளம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்குவோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. புயலும் மழை மழையும் புயலும் அந்த மாதிரி மழை புயல் அடிச்சுட்டு மழை நிறையா வரும்போது நம்ம வந்து சாமியை வேண்டிக்குவோம்ல, வெள்ளம் நிறையா வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் சாமி வா ராமசாமி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இணையத்தமிழ் வந்து பார்த்திங்கன்னா அக்ரணை பொருள்களையும் உயர்தனை உயர்தனையாக கருதி இப்போ கற்பனை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது சங்கப்புலவர் சொல்கிறாரு. இலக்கணத்தில் வந்து இது மாதிரி இருக்கான்னு கேட்கும்போது தொல்காப்பியர் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிறு திங்கள் நெஞ்சம் போன்ற அக்ரணை பொருள்கள் சொல்லுன போலவும் சொல்லுன போலவும் கேட்கணும் போலவும் சொல்லியாங்கு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதும் திறத்தை வந்து சொல்லியிருக்காரு. உயிரில்லாத பொருள்களை உயிர் உள்ளன போலவும் உணர்வில்லாத பொருள்களை உணர்வுடையதாகவும் கற்பனை செஞ்சு எழுதியிருக்காங்க எல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கட்டியிருக்காங்க. இதை வந்து இது ரெண்டையும் வந்து இணையதமிழில் வந்து நாங்கள் வந்து இலக்கணைன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து திருவிக்கா சொன்ன தமிழ் தென்றல் திருவிக்கா வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும்.
விருந்து வைக்கும். ஆலமர நிழலில் அமர்வேன் ஆள் என் என் விழுதைப் பார் அந்த அரசுக்கு இஃது உண்டா என்னும். அரசு கண்ணீர்படும். யான் விழுதின்றி வானுற ஓங்கி நிற்கின்றேன் என்னை மக்கள் சுற்றிச் செல்கிறார்கள் காண் என்னும். வேம்பு என் நிழல் நலஞ்செய்யும் என் பூவின் குணங்களைச் சொல்கிறேன் வா என்னும். அத்தி நாகை விளா மா வில்வம் முதலிய மரங்கள் விளியாமல் இருக்குமோ? சிந்தனையில் அவைகளின் நுட்பம் விளங்கும் நுட்பங்கள் விளங்கும். மலை என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது ஏறுவேன் ஓரிடத்தில் அமர்வேன் மேலும் கீழும் பார்ப்பேன் சற்று முற்றும் பார்ப்பேன் மனம் அமைதி பெறும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோலையில் சோலைனா காடு, காட்டில் காட்டுக்கு போவேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் என்னை கூப்பிட்டு விருந்து வைக்கும். ஆலமரம் நிழலில் போய் நான் அமருவேன். அப்போ வந்து ஆலமரம் என்ன சொல்லுவேன்னா, என் விழுதை பாரு, இந்த மாதிரி அரசுக்கு அரச மரத்துக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்னு சொல்லியிருக்காங்க. அரச மரம் வந்து கண்ணில் படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அரச மரம் என்ன சொல்லுதுன்னா, வா விழுது இல்லாமல் நான் வந்து வானோர ஓங்கி நிற்கிறேன், என்னை மக்கள் எல்லாரும் சுற்றி போகிறாங்க, அதை பாரு அப்படின்னு சொல்லுது. அடுத்து வேம்ப வேப்ப மரம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, என் நிழல் வந்து நலஞ்செய்யும், என்னோட பூவோட குணங்களை சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லி சொல்லும் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அத்தி நாகை விளா மா வில்வம் இந்த மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் கேட்காம இருக்குமா? கேட்கும். அது வந்து சிந்தனையில் அவைகளின் நுட்பங்கள் விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலை வந்து என் மலை மலை வந்து என்னை அடிக்கடி அழைக்கும். மலை மீது ஏறுவேன், அங்கே போய் ஒரு இடத்துல உட்காருவேன், உட்கார உட்காந்துட்டு மேலும் கீழும் பார்ப்பேன், சற்று முற்றும் பார்ப்பேன், மனம் வந்து அமைதி பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. யாருன்னா தமிழ் தென்றல் திருவிக்கா. அடுத்து சங்கப்புலவர் என்ன கேட்குறாருன்னு பார்த்தோன்னா, மோனையும் எதுகையும் செய்யுளில் வருமாயின் இனிய ஓசையின்பம் விளையும். இந்த மாதிரி நீங்கள் வந்து உரைநடையில் பயன்படுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இணையத்தமிழ் வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்றல் அசைந்து வரும் தென் தமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழந்தமிழ் பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும். குரவமும் முல்லையும் நறுமணங் கமழும். கோலமா கோலமாமயில் தோகை விரித்தாடும். தேனுண்ண வண்டுகள் தமிழ்ப் பாட்டிசைக்கும். இத்தகைய மலையினின்று விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்டச் சுனையிலே வீழ்ந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவலைகள் பாலாவிற்போல் பரந்தெழுந்து மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சிக் குலாவும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறது. யாருன்னு யார் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை தான் சொல்லியிருக்காரு. எந்த நூலில் அப்படின்னு பார்த்தோன்னா தமிழ் இன்பம் அப்படிங்கிற நூலில் சொல்லியிருக்காரு. இது வந்து ராபி சேதுப்பிள்ளை வந்து சொல்லின் செல்வர் அப்படின்னு சொல்லுவோம். சொல்லின் செல்வன் அப்படின்னு சொன்னால் ஹனுமானை தான் சொல்லின் செல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லின் செல்வன்னா ராபி சேதுப்பிள்ளை.
புலவர் வந்து கேட்குறாரு இணையத்தமிழன்ட்ட, உணர்வு வெளிப்பாட்டிற்கும் சொல்லப்படும் கருத்திற்கும் அழுத்தம் தரவும் நீவீர் உரைநடையில் வேறு என்ன உத்திகளை பயன்படுத்துறீங்கன்னு கேட்குறாரு. இணையத்தமிழன் வந்து சொல்கிறாரு, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்லுவோம் சொல்கிறது உண்டு. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்யறதுக்காக மூவா வந்து பார்த்திங்கன்னா நாட்டுப்பற்று அப்படிங்கிற கட்டுரை தொகுப்பில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு பார்த்தோன்னா, வாழ்க்கையை நடத்துவதற்கு பொருள்கள் பல வேண்டும், அரிசி காய் கனி முதலியவை வேண்டும், உடை வீடு வே முதலியவை வேண்டும், காசும் காகித நோட்டும் வேண்டும், இன்னும் பலவும் வேண்டும், இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்காரு. நாட்டுப்பற்று அப்படிங்கிறது யார் எழுதுனாங்கன்னா மூவா. இதை வந்து எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். நாட்டுப்பற்றுனா மனிதர்களுக்கு வந்து தானாக வரணும் வரணும் வரதராசனார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாட்டுப்பற்று தானாக வரணும், மூ வரதராசனார் வரணும் அப்படிங்கிறது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கப்புலவர் வந்து இன்னும் வேறு என்ன உத்திகள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னு கேட்கும்போது இணையதமிழன் சொல்கிறாரு, படிப்பவருக்கு வந்து பார்த்திங்கன்னா படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும், உண்மையில் முரண்படாத மெய்மை. இதை வந்து எப்படி சொல்கிறாங்க, முரண்படும் மெய்மைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இன்னும் மேலும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு வந்து முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவார்கள். அது வந்து கலப்பில்லாத பொய். இது வந்து சொல் முரண் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை அமைத்து எழுதுவாங்க. இதுக்கு வந்து எதிரணை இசைவுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புலிப்பேச்சக்காரர்கள் மறுபக்கம், மெலிந்த எலும்பு கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் ஒரு பக்கம், கேடுகட்ட இந்த சமுதாயத்திற்கு என்றைக்கு விமோச்சனம், தோழர்களே சிந்தியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஜி தோழர் ஜீவானந்தம் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ப பாயிண்ட்ஸ்லாம் வந்து யார் சொன்னாங்க, எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் இன்னொரு இன்னொன்று எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, விடை தர வேண்டிய தேவை இல்லாமல் கேள்வியிலேயே பதிலிருப்பதை போலவும் எழுதுவோம் அப்படின்னு சொல்லி இணையதமிழன் சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இது என்னன்னு பார்த்தோன்னா, அவர் அவர்னா யாருன்னா பெரியார். பெரியாரை பற்றி சொல்லியிருக்காங்க. அவர் பேசாத நாள் உண்டா, குரல் கேட்காத ஊர் உண்டா, அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா, எதை கண்டு அவர் திகைத்தார், எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது. எனவேதான் பெரியாருடைய பெரும் பணியை நான் ஒரு தனி மனிதனின் வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா அறிஞர் அண்ணா தான் சொல்லியிருக்காரு. இந்த பாயிண்ட்ஸ் யார் சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பாரதின்னு பார்த்தீங்கன்னா தம் நாட்டை உயர்த்தி சொல்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா தான் என்னுடைய மோட்சம், இந்தியா இந்தியாவின் நன்மை தான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் யவனத்தின் நந்தவனம், என் கி கிழக்காலத்தின் காசி அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் வந்து பாரதி வந்து தன் தம் நாட்டை வந்து உயர்த்தி சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான். அடுத்து வந்து பாருங்கள், நூல்வெளி அப்படிங்கிறது பாருங்கள். எழில் முதல்வன் எழுதிய புதிய உரைநடை அப்படிங்கிறது தான் இந்த உரைநடையின் அணிகலன்கள் அப்படிங்கிற கட்டுரை எழுதியிருக்காங்க. புதிய உரைநடை அப்படிங்கிறதுல மா ராமலிங்கம் என்கிற எழில் முதல்வன் இவர் வந்து பார்த்திங்கன்னா மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடர்ந்தார். அதுக்கப்புறம் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் தமிழ்துறை த தலைவராக பணி செய்தார். அப்புறம் மரபு கவிதை, புது கவிதை படைப்பதிலும் வல்லவர். இவர் எழுதின நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய். இதெல்லாம் அவரோட உரைநடை, இவரோட நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கு காணினும், யாதுமாகி நின்றாய், அப்புறம் புதிய உரைநடை, இதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் அவர் எழுதின நூல். இதில் வந்து பார்த்திங்கன்னா புதிய உரைநடை அப்படிங்கிற நூலுக்கு தான் இவர் வந்து சாகித்ய அகா அகாதமி விருது வாங்கியிருக்காரு. எழில் முதல்வன் வந்து எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கினார் அப்படின்னு கேட்டாங்கன்னா புதிய உரைநடை அப்படிங்கிறது அந்த நூலுக்காக. அடுத்து உங்க பாட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாழையும் வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கி தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். இந்த இந்த பாட்டு வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா சிலப்பதிகாரம் காடுகாண் காதையில் சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டும் பார்த்துக்கோங்க, அது எந்த நூலும் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது நல்லா பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் முடிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.